எபிசோடில் சுகன்யாவும் அரசி அழைச்சிட்டு நேராக தேட்டருக்கு தான் வராங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா தூரமாக குமார் நிற்கிறாங்க. குமார் வந்த பிறகு, ஐயோ எனக்கு இங்கே வரவே பயமாக இருக்குது, என்ன தான் நீங்கள் வந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது குமார் பக்கத்தில் இருக்கனாலங்கிறேன். ஏ அரசி நீ எதுக்கு பயப்படுற, போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், இதெல்லாம் சின்ன வயசு தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகன்யாவும் அது இதுன்னு சொல்லி தூண்டி விடுறாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நான் வரல அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன நீ சொல்கிறீங்க, நீ வரலையே அப்புறம் நான் மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இதில் என்ன இருக்குது, அதான் டேட்டுக்கு வந்துட்டீங்க, இனிமேல் நீங்கள் போய் படம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான் அப்படிலாம் சொல்லிட்டேன். நான் எதுக்கு சின்னஞ்சிறுசுக்குள்ளே வந்து நந்தி மாதிரி உட்காந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இன்னொரு சைடு அதே இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் விஷயமா நம்ம செந்திலும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்திருக்காங்க. அதாவது செந்தில் அதாவது சரவணன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டோட நின்று பேசிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா அரசி குமார் கூட பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசிட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம அரசிக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. அங்கேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா செந்திலும் பலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம குமாரை அரைஞ்சிடறாங்க. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சி கூட நீ பேசிக்கிட்டு சுற்றிட்டு இருப்ப, உனக்கு அவ்வளோ தைரியம் வேணாம் அப்படின்னு சொல்லி பல பலன்னு அரைகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதாவது அரசியும் அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ என்ன செய்யறது, வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இப்படி பண்ண, என்ன எங்கள் குடும்பத்தை காலி பண்ணலான்னு நினைக்கிறியா, என்ன பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தானே இது மாதிரி அரசி பின்னால் சுற்றிட்டு இருக்கா அப்படிலாம் சொல்கிறான். ஐயோ இல்லை மச்சான், இது என்னது மச்சான் நான் அரைஞ்சிருவேன், இல்லைங்க இது மாதிரி நானும் அரசியும் லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டோன்னே இன்னும் நம்ம சரவணுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சிக்கு லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. நீங்கள் வேணால் அரசிட்ட கேளு, அரசியும் லவ் பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னையும் அரசியும் பார்த்தீங்கன்னா அப்படியே தலை குனிஞ்சிட்டு என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. என்ன அரசியும் சொல்கிறதெல்லாம் உண்மையாங்கிறா, ஆமாண்ணா அப்படின்னு சொன்னோன்னையும் நம்ம சரவணுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அதிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிறாங்க. நம்ம சரவணன்ட்ட பார்த்தீங்கன்னா உதவி கேட்குறாங்க. இது எந்த ஒரு காலத்தையுமே நடக்காது, இவனால நம்ம தான் அரிசி, இவன் ஒரு குடிகார பையன், இவன் நம்ம குடும்பத்தை அழிக்கணும் அழிக்கணும் தான் பார்ப்பான், இனி இவன் பின்னால் சுற்றாத, நீ முதல்ல வா, இனி என் தங்கச்சி பின்னால் சுற்றுறத பார்த்தா காலை உடச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சரவணனும் அரசை அழைச்சிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட சொல்லலான்னு பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அரசி என்ன ப்ளீஸ்னு இந்த விஷயம் மட்டும் அப்பா தெரிஞ்சால் அப்பா என்ன அடிச்சு கொண்டு வரேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சரவணன் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை சரி மறைச்சிடலாம், ஏன்னா இப்போ அந்த விஷயத்த சொல்லி இந்த வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனையும் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வேணாங்கிறாங்க. நம்ம அரசி சரவணோட வந்ததை பார்த்துட்டு பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க என்னடா ஆச்சு, ஏன் இவளை புதுசாக நீ அழைச்சிட்டு வராங்க? இல்லைப்பா வழியில் வந்துட்டு இருந்தா காலேஜ் போயிட்டு அதான் நான் அழைச்சிட்டு வராங்கிறாங்க. ஏன்டா அவன் முகம்லாம் என்னவோ மாதிரி இருக்குது அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. என்னடி எங்கடி சுற்றிட்டு வர அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் காலேஜ் போயிட்டு தாம்மா வரேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை சரவணா அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அரசியை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பார்க்குறாங்க. அரசியும் பார்த்தீங்கன்னா சைக்கிள் என்ன ப்ளீஸ்ண்ணா அப்பாட்ட மட்டும் சொல்லிட்டாதீங்கண்ணே, அப்பா என்ன அடிச்சு கொண்டு வர அப்படிலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா அழுகிற மாதிரி அப்படின்னு நிற்கிறாங்க. சரி போ இந்த வாட்டி விட்டுறேன், இனியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவன் பின்னால் சுற்றுறதை பார்த்தோன்னா அது இப்போ நடக்கிறதே வேறு. நம்ம அப்பா அவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறாரு, இதை நீ இப்படி அந்த குடிகார பையனோட சுற்றிட்டு இருந்தா அதுக்கப்புறம் அப்பா என்னெல்லாம் செய்வார்னு எனக்கே தெரியாது. இனி அப்பாவோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க, அதுதான் உனக்கு நல்லது. இதை மேலேயும் நீ இப்படி அப்படின்னு பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நானே சும்மா இருக்க மாட்டேன், நானே உன்னை அடிச்சிருவேன், தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்பாவே உனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா நீ என்னன்னா நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ண, நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிற அந்த குமார் பின்னால் சுற்றிட்டு இருக்க, இனி நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரவணனும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அரசியும் பார்த்தீங்கன்னா சரி நான் இனிமேல் அவன் பின்னால் சுற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோடு இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது என்ன வெயிட் பண்ணுவோம். வழக்கமாக லைக் பண்ணுங்கள்.